திருமணம் என்றால் சுக்கிரனை பார்க்கணும், அதே போல் பெண் ஜாதகத்தில் செவ்வாயை பார்க்கணும். அந்த மாதிரி வேலை தொழில் அப்படின்னு வரும்பொழுது சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் வந்து சிறப்பாக இருக்கணும். அப்போது இவர்களுக்கு சனி பகவான் வந்து எப்படி இருக்காரு அப்படின்றத பார்க்கணும், ஆறாம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் இவங்க ஜாதகத்தில் என்ன மாதிரியான வேலை இருக்குது, எந்த மாதிரியான தொழில் இருக்குன்றதை பார்த்து அதை இவர்கள் அமைத்து கொண்டால் மட்டுமே இவர்கள் தொடர்ந்து அதில் வந்து டிராவல் பண்ண முடியும். அவர்கள் பூர்வீகத்திலிருந்து செஞ்சால் சக்ஸஸ் பண்ணுவாங்களா, இல்லை அதை விட்டு வெளியில் போனால் சக்ஸஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கணும். ஒரு சிலருக்கு இதுதான் தொழில்னு சொல்லியாச்சு, அதை தான் நான் செஞ்சேன் சார், ஆனால் லாஸு. அப்போ வடக்கு ஓப்பன்றது வந்து சார் ஜன்னல் இருக்குது, ஓப்பனாக தான் இருக்குதுன்றதெல்லாம் விஷயமே கிடையாது. அந்த ஷீட்டு சரிங்க சார், நான் சீட்டே போடல சார், ஆனால் வந்துட்டு அந்த மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்ட்டிகோ மாதிரி போட்டிருப்பாங்க, முன்னால் வந்து இழுத்து போட்டிருப்பாங்க. அது தன் வீட்டோட எல்லையை விட்டு வெளியில் வரைக்கும் போட்டுருவாங்க. அதே போல் வடக்கு வந்து நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணதால் மழை தண்ணி ஃபுல்லாகவே வெளியில் விடுறதால வடக்கு க்ளோஸ் ஆன அமைப்புன்னு பேர். அப்போ வருமானமும் வரல, வேலையும் வரல. சரி திருமணம் பண்ணிடலான்னு பார்க்குறாங்க, திருமணத்துக்கான பெண்ணும் இவருக்கு வரல, அமையல. சனி வந்து கேதோட இருக்கட்டும் பாருங்களேன், ஒரு கட்டத்தில் சனியும் கேதும் சேர்ந்து ஒரு கட்டத்தில் இருக்கட்டும், ஒரு இடத்துல வேலை செய்ய மாட்டாங்க, ஒரு தொழில் செய்ய மாட்டாங்க. கேட்கலாம், 3க்கும் மேற்பட்ட இடத்துக்கு வேலைக்கு போனீங்களா? ஆமாம் சார். அப்போ அந்த இடத்த ரெடி பண்ணும்போது ஓடி போன குழந்தை மீண்டும் வீட்டுக்கு வராங்க. ஒரு பெண் 16 வயசு பெண்ணு, நான் சொல்கிறேன், அந்த பொண்ணு வீட்டை விட்டு போய் 9 நாள் ஆகுமே சார்ன்றா, 7 நாள் ஆச்சு சார் அப்படின்னாங்க. 26 நாள் மறுபடியும் வந்துரும்னு சொல்லிட்டு வந்துடுச்சு அந்த பொண்ணு.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வரம் மாதிரி குழந்தை கிடைச்சிருக்கு, குழந்தையும் நல்லா படிக்கிறாங்க அப்படின்னா படிச்சதுக்கு அப்புறமா அந்த படிப்புக்கு ஏற்ற சிறப்பான வேலை, கை நிறைய பணம், சம்பளம் கிடைக்கணும் இல்லையா? இதை எவ்வளவு பேருக்குங்க கிடைக்குது? படிச்சது ஒண்ணு இன்ஜினியரிங்கா இருக்கும், ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா ஃபுட் டெலிவரி இல்ல இந்த மாதிரி தினம் தினம் கஷ்டப்படுகின்ற ஒரு வேலையை குழந்தைங்க செய்யறத பார்க்கும்போது பெத்தவங்க மனசு எவ்வளவு வலிக்குது இல்ல? அதே மாதிரி குழந்தைங்க நல்லோர்களாக இருப்பதும் மிகவும் முக்கியம் இல்லையா? வழி தவறி சென்ற குழந்தைகளை மீண்டும் அழைத்து வர இயலுமா? வழி தவறாமல் நம்முடைய குழந்தைகள் நல்லோராக சான்றோராக விளங்க செய்ய ஏதாவது வழிமுறை இருக்காங்க? இருக்கு. இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சின்னவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சுரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் வந்து எதிர் நிற்பனே.
சார், நிறைய பெற்றோர்கள் நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்க மனசுல வந்து பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்கப்பா, ஆனா படிப்புக்கேத்த வேலை கிடைக்கணுமே அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும் இல்லைங்களா? கிடைக்கிற வேலையிலையும் பாத்தீங்கன்னாக்கா நல்ல சம்பளம் கிடைக்கணும். முக்கியமா குழந்தைங்க வந்து நல்லவங்களா இருக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா சார்? ஏன்னா என் பிள்ளை நல்ல பிள்ளை தான்ப்பா, ஆனா கூட சேருகின்ற அந்த நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது வந்து சரியில்லைனாக்கா இவங்களையும் அவங்க இழுத்து செல்லக்கூடிய நிலைமை ஏற்படும். சோ அந்த மாதிரி தவிக்கின்ற தாய்மார்களுக்கு தீர்வாகவும் விளக்கங்கள் கொடுங்க சார்.
நிச்சயமா மேம். இப்போ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் ஒரு கட்டடம், அதாவது ஜாதக கட்டம், ஒரு வீட்டுடைய கட்டடம், அவர்கள் பயன்படுத்தும் எண், இது எல்லாமே இவர்களுக்கு வேலை செய்யும். ஒரு மொபைலில் போடுற பாஸ்வேர்டு, நான் வந்து ஒரு 4 டிஜிட்டில் ஒரு பாஸ்வேர்டு போடுறேன், அந்த பாஸ்வேர்டு டெய்லி நம்ம போடும்பொழுது அது வந்து அந்த இடத்துல வந்து வேலை செய்யும் அப்படின்னு பேர். அப்போது நம்ம முதல்ல வந்து ஜாதகத்தை பார்ப்போம். ஜாதகத்தில் ஒரு குழந்தையுடைய ஒழுக்கம் அப்படின்னா 4ஆம் இடத்தை பார்க்கணும். வேலை தொழில், வேலை என்றால் 6ஆம் இடத்தை பார்க்கணும், தொழில் என்றால் 10ஆம் இடத்தை பார்க்கணும். அதுக்கும் மேலே வந்து சனி பகவான் எப்படி இருக்கார், ஒவ்வொரு கேள்விக்குமே ஒன்று. அதாவது திருமணம் என்றால் சுக்கிரனை பார்க்கணும், அதே போல் பெண் ஜாதகத்தில் செவ்வாயை பார்க்கணும். அந்த மாதிரி வேலை தொழில் அப்படின்னு வரும்பொழுது சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் வந்து சிறப்பாக இருக்கணும். 6ஆம் அதிபதி நல்லா இருந்தால் வேலை, அடிமை வேலை. அதே போல் ஒரு சில நட்சத்திரங்களுக்கு வந்துட்டு சொந்த தொழில் தான் செய்யணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும். அவங்கள போய் வேலைக்கு அனுப்பணும்னா அந்த ஒரு 4 நட்சத்திரம் அதையும் சொல்லிடுவோம். ஒரு கிருத்திகை, மூலம், பூரம், ரேவதி, இவங்களை போயிட்டு ஒரு இடத்துல வேலைக்கு போ அப்படின்னா இவங்க வந்து லீடர், ஜெயிக்கிற ஜாதகம், இவங்க 10 பேருக்கு வேலை கொடுக்க போகிற அமைப்பில் இருக்கிறவங்க. இவங்க போய் ஒரு ஆளுக்கு அடிமையெல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க, தூக்கி போட்டு வந்துடுவாங்க. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது. முருகர் சம்பந்தப்பட்ட ஜாதகம். அதே போல் இன்னும் ஒரு சில நட்சத்திரங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், இவங்களுக்கு எங்கே போனாலுமே உழைக்கிறதுக்கு தயார், ஆனால் நிரந்தரமாக வேலை இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவர்களுக்கு நிரந்தரமான வேலை தொழில் அமையாது. சொந்த தொழில் செஞ்சால் லாஸ் ஆகிடும். ப்ரைவேட் வேலைக்கு போனால் எனக்கு சம்பளம் பத்தல, வேலை பிடிக்கல அப்படின்னு பேர். அப்போது இவர்களுக்கு சனி பகவான் வந்து எப்படி இருக்காரு அப்படின்றத பார்க்கணும். 6ஆம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் இவங்க ஜாதகத்தில் என்ன மாதிரியான வேலை இருக்குது, எந்த மாதிரியான தொழில் இருக்குன்றதை பார்த்து அதை இவர்கள் அமைத்து கொண்டால் மட்டுமே இவர்கள் தொடர்ந்து அதில் வந்து டிராவல் பண்ண முடியும். சரி சார், நான் வந்து ஜாதகம் பார்த்தேன், அதில் வந்து ஒரு வேலையை சொன்னாங்க, அந்த வேலைக்கு தான் கிடச்சிச்சு போயிட்டுருக்கேன். ஆனால் வருமானம் வந்து வரமாட்டேங்க சார், சம்பளம் வந்து கொடுக்க மாட்டேன், 3 மாசமா பாக்கி நிறுத்துறாங்க, வரமாட்டேங்குதே. ஃபர்ஸ்ட் அந்த வேலை கிடைக்கிறதுல நிறைய தடைகள் வரும், அதை நீங்கள் நோட் பண்ணணும். அப்போது தடைகள், அதாவது வேலை கிடைக்கிறதும் வந்து ஒரு வருமானம், அதே போல் அந்த சம்பளம்ன்றதை வர்றதும் வந்து வருமானம். அப்போ வரவு என்பது வந்து வடக்கு திசையை குறிப்பிடும். அப்போ இவர்களுடைய மொபைல் நம்பர்ல 2ஆம் இடம் தனம், வாக்கு, குடும்பம், அந்த இடமும் வந்துட்டு 2வது நம்பரும் வந்து தவறான அமைப்பாக இருக்கும். அப்படின்னும் போது வடக்கு வந்து இவர்களுக்கு ஓப்பன் பண்ணணும். நம்ம வந்து ஜாதகப்படி ஜாதகம் பார்த்தாச்சு சார், காலபைரவர் கோயிலுக்கு போங்க, சனின்னா வந்து தொழில்காரகன், சனியோட குரு காலபைரவர், இல்லாட்டி சனி பகவானுக்கே போய் ஒரு விளக்கேத்துங்க, எல்லாமே சொன்னாங்க, வேலை கிடைச்சிரும்னு சொன்னாங்க, வெளிநாடு போயிடுவோன்னு சொன்னாங்க, கிடைக்கலையே அப்படின்னும் போது ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இந்த வேலை இந்த தொழில் தான் செட் ஆகும்னு சொல்ல முடியும். அதை சொன்னாலே அவங்களும் வந்து மைண்டில் ஆமாம் சார் இதுதான் செய்யலான்னு எனக்கு ஆசை இருக்குது, இல்லை ஆல்ரெடி இது செஞ்சுட்டேன், நான் செஞ்சு லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னும் போது முதல்ல அவர்கள் பூர்வீகத்திலிருந்து செஞ்சால் சக்ஸஸ் பண்ணுவாங்களா, இல்லை அதை விட்டு வெளியில் போனால் சக்ஸஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கணும். ஒரு சிலருக்கு இதுதான் தொழில்னு சொல்லியாச்சு, அதை தான் நான் செஞ்சேன் சார், ஆனால் லாஸு என்னன்னு பார்த்தா அவர் பூர்வீகத்திலிருந்து செய்வார். ஒரு சிலர் அந்த இடத்த விட்டு வெளியில் போனால் தான் அவர்களுக்கு வளர்ச்சி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் எங்கே போய் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு க்ளோஸான ஒரு இடத்துக்கு தான் இவங்க போவாங்க. ஏன்னா ஏற்கனவே இவங்க பூர்வீகத்தில் வந்து வடக்கு க்ளோஸுன்னா சார் இல்லை சார் எங்களது வடக்கு ஜன்னல் இருக்குதே சார், அதெல்லாம் விஷயம் கிடையாது. வடக்கு ஜன்னல் இருந்தாலையும் வடக்கு பக்கம் வந்து ஒரு 10 அடிக்கு வந்து ஷீட்டை அந்த கம்பி நிறுத்தி அந்த ஷீட்டெல்லாம் போட்டு அது வந்து ஒரு க்ளோஸான டைப்புன்னு தான் நம்ம பார்க்கணும். அப்போ அதை பிரித்து எடுத்தாலே இவர்களுக்கு வேலைன்றது கிடைச்சிரும், வருமானன்றது வரும். அதாவது இந்த கொடுத்த இடத்துல எல்லாம் வரலன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து வருமானம் மட்டும் இல்லைங்க, பணத்தை வந்து கொடுத்தோம் சார், கொடுத்த இடத்துல பணம் வரல, ஒரு வேலைக்காக பணம் கட்டினேன், ஒரு வெளிநாட்டுக்காக பணம் கட்டினேன், அதெல்லாமே அப்படியே நிற்குது அப்படின்னும் போது வடக்கை ஓப்பன் பண்ணாலே இதெல்லாம் வந்துடும். அப்போ வடக்கு ஓப்பன்றது வந்து சார் ஜன்னல் இருக்குது ஓப்பனாக தான் இருக்குதுன்றதெல்லாம் விஷயமே கிடையாது. அந்த ஷீட்டு சரிங்க சார் நான் ஷீட்டே போடல சார், ஆனால் வந்துட்டு அந்த மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்ட்டிகோ மாதிரி போட்டிருப்பாங்க, முன்னால் வந்து இழுத்து போட்டிருப்பாங்க. அது தன் வீட்டோட எல்லையை விட்டு வெளியில் வரைக்கும் போட்டுருவாங்க. எப்போவுமே வீட்டுக்கு 4 பக்கம் காம்பவுண்ட் வேணும்னு சொல்கிறோம், ஆனால் பெய்கிற மழை தண்ணி வந்து காம்பவுண்ட் விட்டு வெளியில் போய் விழுற மாதிரி இவங்க போட்டுருவாங்க. அப்படின்னும் போது அதுவும் வடக்கு க்ளோஸான டைப்பு தான். அப்போ தன் எல்லைக்குள்ளே வந்து மழை தண்ணி அப்படின்றது விழணும். அப்படின்னும் போது வருமானமே இருக்காது. ஒரு இடத்துல பெங்களூரில் போயிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் பார்க்குறோம், அந்த இடத்துல வந்து இன்னைக்கு பொருளாதாரம் தாங்க உங்களுக்கு நெருக்கடி. ஆமாம் சார் 80 லட்ச ரூபா கடன் சார் அப்படின்னும் போது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து அப்படியே மழை தண்ணியெல்லாம் வெளியே தான் வருது. அவங்க எல்லை வரைக்கும் கரெக்டாக காம்பவுண்டு போட்டு கட்டிட்டாங்க. அப்போ அந்த வடக்கில் வந்து ஒரு 3/4 அடி மட்டும் வந்துட்டு மேலே கட் பண்ணுங்க, மேலே வந்து அந்த அந்த மழை வெயில் வந்து உங்களுடைய காம்பவுண்டுக்குள்ளே விழணும் அப்படின்னும் போது எல்லாமே பணம்ன்றது வந்து அவங்களுக்கு ரிலீஸ் ஆகுது, வருமானம் வருது. பையனுக்கும் வேலை கிடைக்கல. ஏன்னா பையன் வந்து படிச்சு எம்டெக் படிச்சிருக்காரு. எப்படி படிச்சிட்டாரு அப்படின்னு பார்த்தா கிழக்கு வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு பெரிய வால், ஒரு டிசைனுக்காகவோ எதுக்காக வச்சிருக்காங்க, நல்லா ஒரு பெரிய வால் வச்சுட்டாங்க, நல்லா படிச்சிட்டாரு அவர், எம்டெக் படிச்சிருக்காரு. ஆனால் கையெழுத்து ஹேண்ட் ரைட்டிங் பார்க்கணுமே, ஒரு மொபைல் நம்பர் எழுத சொன்னால் ஒரு 3வது படிக்கிற குழந்தை கூட வந்து நல்லா எழுதும், அதை விட மோசமாக எழுதுறாரு. எப்படா இவர் எம்டெக் போனார் அப்படின்னு நான் கேட்குறேன். மேபி இவர் டிப்ளமோ தான் படிச்சிருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன படிச்சுன்னு கேட்டால் எம்டெக். எப்படா எம்டெக் வரைக்கும் போனான்னு பார்த்தா அதை கிழக்கு பக்கம் வந்து கொஞ்சம் அடைப்பு மாதிரி ஒரு பெரிய வால் வச்சுட்டாங்க. ஸோ ஓகே, அதே போல் வடக்கு வந்து நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணதால மழை தண்ணி ஃபுல்லாகவே வெளியில் விடுறதால வடக்கு க்ளோஸ் ஆன அமைப்புன்னு பேர். அப்போ வருமானமும் வரல, வேலையும் வரல. சரி திருமணம் பண்ணிடலான்னு பார்க்குறாங்க, திருமணத்துக்கான பெண்ணும் இவருக்கு வரல, அமையல. அப்போ இதெல்லாமே வரவுக்கான அமைப்பு. அப்போ வந்து வடக்கை ஓப்பன் பண்ணி ஆகணும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவருடைய மொபைல் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் அப்படின்னு இருக்குது. அப்போ எப்பவுமே வந்து ஒரு வயசு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 வயசுல தான் வேலை அப்படின்ற ஒரு சூழலுக்கு போகிறாங்க, ஒரு தொழில் அப்படின்ற ஒரு சூழலுக்கு போகும்போது அப்போ அவர்கள்கிட்ட கம்பல்சரி ஒரு மொபைல் நம்பர் அப்படின்றது இருக்கும். அப்போ அந்த நம்பர் அவர்களுக்கே வேலை செய்யும். அப்போ மூன்றாவது 2 டிஜிட் வந்து நெகட்டிவான நம்பர் இருக்கும். ஒரு 00ன்றது நெகட்டிவ் நம்பர். ஒரு 28 38 48 58ன்னு வந்தால் இதெல்லாம் வந்து நெகட்டிவான நம்பரு 31, 41, 21 இந்த மாதிரி ஒரு சில நம்பர்கள் வந்து நெகட்டிவான நம்பர் அந்த இடத்துல செட் ஆகும்போது வேலைக்காக போராடிட்டே இருக்கிற ஒரு சூழலை ஏற்படுத்தும். அப்போ மூன்று விஷயம். ஒன்று, ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா இவருக்கு 6ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும், 10ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும், சனி பகவான் பாதிக்கப்பட்டிருக்காரு. என்ன பாதிப்புன்னா, சனி வந்து கேதோட இருக்கட்டும் பாருங்களேன், ஒரு கட்டத்தில் சனியும் கேதும் சேர்ந்து ஒரு கட்டத்தில் இருக்கட்டும், ஒரு இடத்துல வேலை செய்ய மாட்டாங்க, ஒரு தொழில் செய்ய மாட்டாங்க. கேட்கலாம், 3க்கும் மேற்பட்ட இடத்துக்கு வேலைக்கு போனீங்களா? ஆமாம் சார். நிரந்தரமான வேலை இல்லை. 3க்கும் மேற்பட்ட தொழில் செஞ்சீங்களா? ஆமாம் சார். அப்போது அது சனி பகவானோட அந்த ராகு அல்லது கேது சேரும்போது, ராகு கேதோட நட்சத்திரத்தில் அவர் இருக்கும்போது சனி பகவான் வக்ரம் ஆகும் பொழுது, அதாவது எந்த கிரகம் வக்ரம் ஆகுதோ, வக்ரம் என்றால் ஒன்றுக்கும் மேற்பட்ட அப்படின்னு பேர். அப்ப சனி பகவான் வந்து இந்த ஜாதகத்துல தொழில்காரகன் பேர். தொழில் ஸ்தானாதிபதி வக்ரமானாலையும் தொழில் காரகன் வக்ரமானாலையும் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் அப்படின்னு பேர். அப்போ ஜாதகம் பார்த்தாச்சு சார், இந்த கிரகம் வந்து கெட்டு போச்சு சார், இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இப்போ கேதோட சேர்ந்துருச்சு சார், கேதுக்கு நிவர்த்தி அப்படின்னு பார்த்தா கேதுன்னா வாள், ராகுன்னா தலை. அப்போ வாள் அப்படின் போது உங்களுக்கு வர்ற வாய்ப்பெல்லாம் தட்டி தட்டி விட்டுடுது சார் அப்படின்னு சொல்லி, சார் அப்போ நீங்கள் வந்துட்டு வாள் அப்படின்னும் போது ஆஞ்சநேயருக்கு வாள், நீங்கள் நாமக்கல் போயிட்டு வாங்க. அதே போல் முகத்தில் வந்து தும்பிக்கை வந்து வாளாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா பிள்ளையார்பட்டி போயிட்டாங்க, நிவர்த்தி ஆகிடும்னு சொல்லலாம். ஆனால் அங்கே போயிட்டு வந்து ஒன்றும் நடக்கல சார். அப்போ வடக்கை ஓப்பன் பண்ணி ஆகணும். ஒரு விஷயத்தை பார்த்து ஒருத்தர் ஜெயிச்சிட முடியாது. ஜாதகம் மட்டும் பார்த்து நான் ஜெயிச்சிட்டோம் கிடையவே கிடையாது. அதான் ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க ஜாதகமே பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு. என்ன விஷயம்னா, ஜாதகம் மட்டும் பார்த்து ஜெயிக்க முடியாது, ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், இதுதான் விஷயன்றதை தெரிஞ்சுக்கலாம். அப்போ மாற்றம் எனக்கு வேணும்னா உங்கள் வீட்டோடைய இடத்துல வந்துட்டு 100% வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி ஆகணும். உங்களுடைய மொபைல் நம்பரில் வந்து நல்ல நம்பர் இருக்கணும் ஒன்று. ஸோ அப்போ இது வந்துட்டு வேலை தொழில் வருமானத்துக்கான விஷயம். ரெண்டாவது ஒழுக்கம் அப்படின்னும் போது வடமேற்கு பார்த்தே ஆகணும். வடமேற்குன்ற விஷயத்தை வந்து பார்த்தோம்னா இதில் வந்து மொபைல் நம்பரில் வந்து ஒழுக்கம் கெடும்னா ரெண்டாவது இடத்துல நெகட்டிவ் நம்பர் இருந்துச்சுன்னா,
என்ன நம்பர் நெகட்டிவ், எதெல்லாம் பாசிட்டிவ் சார்?
அதாவது எப்பவுமே இந்த பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர்களோட தீயவர்கள் தான் அதிகம். இன்று கலிகாலத்தில், கலிகாலம் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு தீயவர்கள் தான் அதிகம். அப்படின்னும் போது நெகட்டிவான நம்பர் வந்து 60 நம்பர்ஸ் இருக்கும், பாசிட்டிவ் நம்பர்னா 40 நம்பர் தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது எல்லா நம்பரும் நம்ம சொல்ல முடியாது. ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன், 11, 21, 31 இதெல்லாமே நெகட்டிவ் நம்பர். 41, 51 நல்ல நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் 61, 71, 81 இதெல்லாம் 91 வரைக்கும் நெகட்டிவ் நம்பர். 8ல் பார்த்தீங்கன்னா 8 நல்ல நம்பர், 68 நல்ல நம்பர், 88 நல்ல நம்பர். மீதி எல்லாமே 18, 28, 38, 48 இதெல்லாம் 8 வரிசையில் 58, 98 இதெல்லாமே நெகட்டிவான நம்பர் அப்படின்னு பேர். 82 நெகட்டிவான நம்பர், 9, 0 9ன்னு பார்க்கணும். ரெண்டு ரெண்டு நம்பராக தான் நம்ம பார்க்கணும். ஒரு வெஹிக்கிள் நம்பரை, ஒரு பைக் நம்பர் பார்க்கணும்னா 4 நம்பர் தான் நம்ம பார்க்கணும். அந்த டிஎன் இதெல்லாம் நம்ம பார்க்க தேவையில்ல. ஏன்னா டிஎன்றது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம். எனக்கு மட்டும் டிஎன் கிடையாது.
ஆனா அந்த டீக்கும் ஒரு வேல்யூ கொடுக்குறீங்கல்ல நியூமராலஜில, அப்ப அதை எடுத்துக்கணும் இல்லையா சார்?
வேல்யூ, ஆமாம், இல்லை வேல்யூ கொடுக்குறாங்க அப்படின்றத விட என்ன விஷயம்னா, முதல்ல வந்து பொதுவான ஒரு விஷயத்தை பார்க்கணும். அது எல்லாருக்குமான விஷயத்தை நம்ம இங்கே எடுக்கவே கூடாது. இப்போ டிஎன்றது வந்து உங்களுக்கும் டிஎன் தான், எனக்கும் டிஎன் தான். அது வந்து பொதுவான நம்பர்.
போன்ல கூட 984 அப்படிங்கிறது காமன் தானே சார்?
984, 9842 இதெல்லாம் வந்து ஒரு லட்சம் பேர் 10 லட்சம் பேருக்கு வந்து ஒரு காமனான நம்பர் தான். அப்போ அந்த 984 யார் யாருக்கெல்லாம் கிடைச்சிச்சு, 95 யார் யாருக்கெல்லாம் கிடைச்சிச்சு, 97 யார் யாருக்கெல்லாம் கிடைச்சிச்சின்னு பார்க்கணும். அப்போ அந்த 98 கிடைச்சவங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் வாழ்க்கையில் போராட்டத்தை தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு பேர். அப்போ 95 கிடைச்சிச்சு, அவங்களெல்லாம் வந்து ஸ்டார்டிங் 2 digit 95, starting 2 digit 97, இவங்களும் இந்த நம்பரும் இருக்குல்ல. அப்போ 90ல் நம்பர் ஸ்டார்ட் ஆகுதுல்ல, இன்னைக்கு சீரீஸ் எல்லாம் 80ல் கூட ஸ்டார்ட் ஆகுதுல்ல. அப்போ இதெல்லாம் ஏன் நம்மளுக்கு கிடைக்கல, ஏன் 98 கிடைச்சிச்சின்னு நம்ம பார்க்கணும். அப்போ 98ல் வந்து 10 லட்சம் பேர் வச்சிருக்காங்களா, அத்தனை பேரும் வந்து போராட்டத்தில் இருக்காங்க அப்படின்றது தான் அர்த்தம்.
98 இல்லாதவங்க சக்சஸ் ஆயிடுறாங்களா சார்?
98 மட்டும் இல்லை, அப்போ அதில் வந்து 95 இருக்கா 97 இருக்கான்னு பார்க்கணும். அவங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு லைஃப்பில் லீட் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. மீன்ஸ் என்னன்னா அவங்க ஸ்ட்ராங்கு. அப்போ 95 வந்துச்சு, 97 நல்ல திறமையான மனிதர்கள், ஓகே. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது 2 டிஜிட் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தை பார்க்கணும். அப்படி அந்த வகையில் வந்துட்டு அப்போ இவர்களுக்கு வடமேற்கு அப்படின்னும் போது வடமேற்கு பகுதின்னா மனசு ஏரியான்னு பேர். அப்போ வடமேற்கு ஒரு பள்ளமான அமைப்போ கட்டான அமைப்போ படிக்கட்டை போட்டு மேலே க்ளோஸ் பண்ணிட்டாலோ வந்து அங்கே மனசு கெட்டு போச்சு. மனசு கெட்டு போனால் மட்டுமே அங்கே வந்து விரக்தி, அதாவது வீட்டில் வந்து அந்த லவ் கிடைக்கல. அப்போ யார் வந்து சாப்பிட்டியா நல்லா இருக்கியா கேட்குறாங்களோ அங்கே லவ் அங்கே ஓடி போகிறது, அங்கே கேரக்டர் கெட்டு போகிறதுக்கு காரணம் வந்து நம்ம வீட்டோட அமைப்பு. கேட்டால் அந்த புள்ள இப்படி செஞ்சிருச்சு, இந்த பையன் இப்படி செஞ்சிருச்சு அப்படின்னு பேர். அதாவது பழிச்சொல் மனிதர்கள் மேலே வரலாம், ஆனால் இடம் வந்து வேலை செய்யும். அப்போ அந்த இடத்த ரெடி பண்ணும்போது ஓடி போன குழந்தை மீண்டும் வீட்டுக்கு வராங்க. ஒரு பெண் 16 வயசு பெண்ணு, நான் சொல்கிறேன், அந்த பொண்ணு வீட்டை விட்டு போய் 9 நாள் ஆகுமே சார்ன்றா, 7 நாள் ஆச்சு சார் அப்படின்னாங்க. 26 நாள் மறுபடியும் வந்துரும்னு சொல்லிட்டு வந்துடுச்சு அந்த பொண்ணு. ஆனால் அந்த வடமேற்கு அவர் ரெடி பண்ணாதான் அந்த பொண்ணு மறுபடியும் வீட்டில் இருக்கணும், மறுபடியும் 18 வயசு ஆனா கிளம்பிடும். ஸோ அப்போது ஒழுக்கம் கெடுறதுக்கு காரணம் வந்து அந்த பொண்ணு கிடையாது, மனசு அங்கே கெட்டு போச்சு. அப்போ வீட்டில் வந்து பேரண்ட்ஸும் தன்னுடைய குழந்தைங்களுக்குள்ள டெய்லி வந்து ஃப்ரீயாக ஃப்ரெண்ட்லியாக பேசணும். எல்லா விஷயம் இன்றைக்கி என்னென்ன நடந்துச்சு அதெல்லாம் சொல்லுமா பேசணும், அதுதான் விஷயம். அப்போ நம்ம இங்கே லவ் அண்ட் அஃபெக்ஷன் இல்லைன்னும் போது தான் வேறு லவ் அண்ட் அஃபெக்ஷன் அங்கே வருது. அப்போ இடமும் பார்த்துக்கணும் ஜோதிட ரீதியாக. இது கம்பல்சரி உங்களுக்கு வடமேற்கு இஷ்யூ அப்படின்னும் போது அதையும் ரெடி பண்ணிக்கும் போது குழந்தைகள் வந்து நல்ல அறிவான குழந்தைகளாகவும் வருமானத்தோடையும் வளர்ச்சியோடையும் அவர்கள் வந்து ஒரு பழிச்சொல் வராமலும் இருக்கிறதுக்கு காரணங்கள் இந்த 3 விஷயத்தை நம்ம பார்த்து ரெடி பண்ணிக்கணும்.
தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க, நம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கை அப்படிங்கிறதா நம்முடைய உயிர் மூச்சு இல்லையா? சோ அந்த வாழ்க்கை வந்து சரியாக அமைய வேண்டும் என்றால் ஜாதகம் ஜோசியம் மட்டும் பார்த்தா பத்தாதுப்பா, வீட்டின் கட்டடத்தையும் பார்க்கணும், அதே மாதிரி எண்களையும் பார்க்கணும். குறிப்பாக சைக்கலாஜிக்கல் பிஹேவியர் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம், முக்கியமான பிரதானமான ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? பிள்ளைங்க கிட்ட முதல்ல மனம் விட்டு பேசுங்க, அவங்க கூட ஃப்ரெண்டா இருங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருந்ததுனாக்கா அவங்க திட்டுறதை வந்து பிரதானமாக வைக்காம அதுக்கு எப்படி சொல்யூஷன் கொடுக்கறது, இதுல இருந்து நீ வெளில வாப்பா, நான் இருக்கேன் உனக்காக, கவசம் மாதிரி நான் என்னைக்கும் உன் கூடவே இருப்பேன்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்களேன், அந்த பிள்ளைங்க உங்களுக்கு என்றென்றும் உண்மையாக இருப்பார்கள். மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.